10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம சுசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மாவும். தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. ஆட்டாட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கோட புடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த அம்மா அம்மா அம்மா. ஆட்டாட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கோல புடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நடவு நட்டு கால் சட்டை வச்சு கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு சீல துண்ணு வாங்கி கொடுத்த கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்ப அம்மா. கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்ச என் புள்ள கலெக்டர்னு 8 ஊரு சொல்லி வச்ச தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரு சும்மா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்ட அம்மா அம்மா அம்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்ட 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட பட்டதுன்ப போது முன்னா பாதியில உசுர விட்ட அம்மா. பட்ட துன்பம் போதும் முன்ன பாதியிலே உசுர விட்ட, பட்டு தொட்டி கட்டிட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட, ஆறாறு சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்ட, பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்ட, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மாவும், அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மாவும், அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.